Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் மேல் தட்டப்பள்ளம் பகுதியில் உள்ள ஸ்பிரிங்டேல் தொழிற்சாலையில் பட்டப்பகலில் வளர்ப்பு நாயை வேட்டையாட வந்த சிறுத்தையால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூர் கோத்தகிரி பகுதிகளில் தற்பொழுது வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. உணவு பற்றாக்குறையால் அவை உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவது தொடர்கதையாகியுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை 9 மணியளவில் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் மேல் தட்டப்பள்ளம் பகுதியில் உள்ள ஸ்பிரிங்டேல் தொழிற்சாலையில் பட்டப்பகலில் வளர்ப்பு நாயை வேட்டையாட வந்த சிறுத்தையால் பரபரப்பு ஏற்பட்டது. நீண்ட நேரம் உலா வந்த சிறுத்தை எப்படியும் வளர்ப்பு நாயை தன்வசமாக்கிட முயன்றது. கூண்டு மூடி வைத்திருந்ததால் வளர்ப்பு நாய் தப்பியது. சிறுத்தை நீண்ட நேரம் புல்வெளியில் நடைபழகி பின்னர் மெதுவாக வனப்பகுதிக்குள் சென்றது. பகல் நேரத்தில் நீண்ட நேரம் உலா வந்த சிறுத்தையால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.